தண்ணீர் மாநாடு உங்களுக்கு தெரியும் தண்ணீரின் தேவை என்னன்னு உங்களுக்கு தெரியும் இப்போ இருக்கிற நெருக்கடி என்னன்னா அறிவார்ந்த என்னோடது என்னுடைய சொந்தங்கள் என் தம்பிதங்கையில் புரியணும் உலக உயிர்களின் உயிர் தேவை வந்து உங்களுக்கு நீர் அது வந்து மானுட தேவை மட்டும் அல்ல உங்களுக்கு புரியணும் அதனால தான் நம்ம முன்னவன் நீரின்றி அமையாது உலகன்னு சொன்னான் அது உலக உயிர்களின் பால் அதை அதை கவனிச்சுக்கணும் அதில் என்ன இங்கே நடக்குதுன்னா எந்த ஒரு நாட்டில் அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் உலக உயிர்களின் நீர் தேவையாக இருக்கிற நீர் இது மூன்றும் விற்பனைக்கு வந்துருச்சோ சந்தை பொண்ட பண்டமாக மாற்றப்பட்டுருச்சோ அந்த நாடு நாடு அல்ல அது சுடுகாடு என்று பொருள் இதில் உலகத்தில் எண்ணூறு கோடி மக்கள் தொகையை நம்ம தொட்டுட்டோம் ஆனால் நூறு கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்குது இதை நான் சொன்னால் கூட நீங்கள் நம்ம நம்மளேனாலும் நம்ம அறிவியலின் பெரு அடையாளமாக இருக்கிற ஐயா அப்துல் கலாம் சொல்கிறார் ரெண்டே ரெண்டு விழுக்காடு தான் உலக மக்களுக்கு குடிநீர் இருக்குது அந்த இருபது விழுக்காடாக உயர்த்துவது எப்படின்னு உலக பேரறிஞர்கள் சிந்திக்காமல் உலக அதிபர்கள் சிந்திக்காம இந்த ரெண்டு விழுக்காடு தான் இருக்குது வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணால அங்கே தான் துரோக சிந்தனை உருவாயிருச்சு அதை சண்டை பொருளாக மாற்றினதுனால மிக அத்தியாவசியமான தேவையாக மாறிடுச்சு இப்போ நான் கடையில் வாங்கி குடிக்கிறேன் மற்ற உயிரினங்கள் என்ன செய்யுங்கிற கேள்வி இங்கே எங்கேயும் எழலை இப்போ இந்த தண்ணீர் எப்படின்னா நானும் நீங்களும் குடிக்கிறது தண்ணீர் தானு முதல்ல உங்களுக்கு நான் உணர்த்தணும் இப்போ இந்த தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்ட இப்போ பாருங்க இந்த சிப்காடு தொடங்கப்பட்ட இடத்துல இருபத்தாறு கிலோமீட்டருக்கு இங்கே இருக்கிற தண்ணீர் எடுத்து குடிக்காதே நீர் நஞ்சாயிருச்சுன்னா அரசே அறிவிக்குது ஆனால் திருப்பி ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் நிலத்தை பறிக்குது இதே தொழிற்சாலையை கொண்டு வரேன் இப்போ இந்த விழிப்புணர்வு என் மக்களுக்கு வரணுமா வர வேண்டாம் இப்போ நீங்கள் மீத்தேன் எடுத்த இடத்துல ஸ்டெர்லைட் எடுத்த இடத்துல அணு உலை வச்ச இடத்துல எல்லா இடங்களையும் நீர் மஞ்சள் நிறத்தில் வருதுங்க அதில் சமைக்கிற சோறு இந்த எலுமிச்சன் சோறு மாதிரி மஞ்ச எலுமிச்சன் சோறு மாதிரி மஞ்சளாக வர காரணம் என்ன அப்போ நான் உணவை சாப்பிடல நஞ்சை உண்ணுறேன் அப்போ இதை என் மக்களுக்கு கற்பிக்க வேண்டியது இருக்குது எந்த காலத்திலையும் எனக்கு கிடைக்கல என் தாய் தந்தையருக்கு கிடைக்காத குடிநீர் முதலாளிக்கு மட்டும் எப்படி கிடைக்குது நான் அழைச்சி பேசினா அக்கோஃபனோ கிண்ணில் அப்பலோ இந்த மாதிரி இதில் குடுவையில் கொண்டாந்து பத்து கிண்ணம் இருபது கிணம் அந்த குடுவையில் கொண்டாந்து இறக்கிற முடியுது அவருக்கு எப்படி கிடைக்குது எப்படி வந்து என்னுடைய உயிர் அடிப்படை உரிமை உயிர் ஆகாரம் எப்படி ஒரு முதலாளியின் வியாபார பொருளா மாறிச்சு நான் மாத்தனவே வாங்கி தண்ணி குடிச்சேன் மற்ற உயிரினங்கள் மானோ மயிலோ கொக்கோ குருவியோ யானையோ சிங்கமோ புளியோ கரடியோ என்ன செய்யும் அதெல்லாம் செத்துரும் அதெல்லாம் செத்த நான் மட்டும் எப்படி வாழுவேன் அப்ப நீங்க இதை வலியுறுத்துவது எதிர்காலத்தில் நீ எதை நோக்கி நகரப்போற يا يتنى...